நல்ல செய்தி சூரியன் உதயமானதுல இருந்து மறையிறதுக்குள்ள உங்க காதுக்கு வரப்போகுது. இந்த ஆடியோ கேட்டுட்டு இருக்கும்போது சாயப்பா உங்க மனசுல ஒரு வார்த்தைய சொல்ல போறாரு. அவர் சொல்லக்கூடியது எதை விடணும் அப்படின்னு. அதை நீங்க விட்டுட்டா இந்த ஆடியோவில் என்னென்ன சொல்லியிருக்கோமோ அத்தனைக்கும் உங்க வாழ்க்கையில நடக்க போகுது. உங்க உறவுகள் கூட உங்க மேல பொறாமப்படுற அளவுக்கு நீங்க இன்னும் கொஞ்ச நாட்கள்ல சிறப்பான அங்கீகாரம் கிடைக்க போகுது. அன்பேசாயில அற்புதத்தை தொடர்ந்து நடத்துவதற்கு காரணம் நம்ம எல்லோருடைய ஒற்றுமை மட்டுமே. அந்த ஒற்றுமை, அந்த மனபலம் இதை கேட்கிற உங்களுக்கும் இருக்கும் அப்படின்னு சாய்ப்பா நினைக்கிறாங்க. அவர் நினைக்கிறத உண்மையாக்கி ப்ரூஃப் பண்ணி நம்ம வாழுவோம். இந்த ஆடியோ முழுக்க உங்கள் வாழ்க்கை சம்பந்தப்பட்டது. இதை முழுவதும் கேளுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
ஓம் சாயிராம், ஓம் சாயிராம், ஓம் சாயிராம். அன்பே சாயிராம், பேரன்பே சாயிராம். அகிலம் தளிக்க ஆத்மா விழிக்க அனுதினம் சாயிராம். எங்கள் அன்பே சாயிராம்.
ஒன்றே இறைவன்
ஒன்றே பூமி என்றும் சாயிராம். சரணம் சாயிராம்.
நன்றே செய்து வாழ்வோம்,
நாம் இன்றே செய்து வாழ்வோம். அன்பே சாயிராம்.
சைராம். என் உயிரின் உயிரானவர்களே, வாழ்க்கையில மாற்றம் வருமா? என் வாழ்க்கையில இப்போ நிச்சயமா மாற்றம் வந்தே தீரணும். மாற்றங்கள் என் வாழ்க்கையில வரலை அப்படின்னா என்னோட வாழ்க்கைய நான் முடிச்சுக்க வேண்டிய நிலை எனக்கு ஏற்படும் அப்படின்னு ஒரு சைராம் வந்து சொல்லியிருந்தாங்க. வாழ்க்கையில் நிச்சயமாக மாற்றங்கள் இருக்கு. மாறாதது அப்படின்றது எதுவுமே இல்லை, எல்லாமே மாறும்.
நீங்க எதை உங்க தலையில சுமக்கிறீங்களோ அதுதான் உங்களுக்கு சுமையா நிக்குது. இங்க இருக்கிறவங்க நிறைய குழப்பத்துல இருப்பதற்கு காரணம் முடிவெடுக்க தெரியாம. எந்த முடிவு எடுத்தாலும் அது ஆபத்துல போகுது. ஏன்னா நாம எடுக்கிற முடிவு குழப்பத்துல இருக்கும்போது நம்ம எடுக்கிறோம். என்னமோ ஒரு விஷயம் நம்ம வாழ்க்கையில நடந்துடாதா, நான் வந்து சாதிச்சே ஆகணும் அப்படின்னு நாம ஒரு எமோஷ்னலான டெசிஷன்ல நம்ம சில விஷயத்த கன்ஃபார்ம் பண்றோம். அது பல பேருக்கு தோல்வியை கொடுக்குது, சில பேருக்கு வெற்றியை கொடுக்குது. உங்க வாழ்க்கையில நீங்க போராடி வெற்றி பெறணும், போராடி தோல்வியை பெறுவதை தாண்டி போராடி வெற்றி பெறணும். வெற்றி பெற முடியுமா அப்படின்னா நிச்சயமா முடியும். எந்தெந்த விஷயங்கள் உங்க மனசுல இது தவறுன்னு சாயப்பா சொல்ல வைக்கிறாரோ, நினைக்க வைக்கிறாரோ, அந்த விஷயம்தான் உங்க வாழ்க்கையில மிகப்பெரிய எதிரி. அவர் வேண்டாம் அப்படின்னு மனசுல சொல்றத ஒரே மீனிங், வேண்டாம் அப்படின்றது வேண்டாம் தான். அது மூலமா உங்களுக்கு எவ்வளோ பெரிய இழப்புகள் வந்தாலும் பரவாயில்ல, ஆனா வேண்டான்னு சொல்றதுல நீங்க தெளிவா இருந்தீங்கன்னா நீங்க வெற்றி பெறதும் தெளிவாவே இருக்கும். ஒரு ஒரு மனுஷனுக்கும் ஒவ்வொரு விதமான அந்த வேண்டாம் அப்படின்ற விஷயங்கள் இருக்கு. உங்க வாழ்க்கையில நீங்க எதை விடணும்னு நினைக்கிறீங்க? கமெண்ட்ல கமெண்ட் பண்ணுங்க. ரொம்ப பர்சனலாக இருந்தால் பண்ண வேண்டாம், ஜென்ரலான விஷயம் நீங்க கமெண்ட் பண்ணுங்க. இது வேண்டான்னு நினைக்கிற அப்படின்னு உறுதியா நீங்க எதை சொல்றீங்களோ அது நிச்சயமா உங்களுக்கு வேண்டாம். அடுத்தது ஒரு கேள்வி வரும், இது வேண்டான்னு சொல்லிட்டா என் வாழ்க்கை வீணாயிடுமே அப்படின்னு. அப்போ இப் வேண்டான்ற ஒரு விஷயத்த இப்போ வரைக்கும் நீங்க செஞ்சிட்டு இருக்கீங்க, இப்போ உங்க வாழ்க்கை வீணாகலையா? வீணா போறதால தான் நம்ம மனசும் ஒரு பெரிய சுமையோட இறக்கி வைக்கிறதுக்கு ஆள் இல்லாம அலைஞ்சிக்கிட்டே இருக்கு.
இன்னைக்கு ஒரு ஒரு மனுஷனுக்கும் ஒவ்வொரு விதமான கஷ்டங்கள், நஷ்டங்கள், துன்பங்கள், துயரங்கள், இப்படி சொல்லிக்கிட்டே போகலாம். இத்தனையும் ஒரு முடிவுக்கு கொண்டு வரணும்னா உங்க மனசுக்குள்ள சில விஷயங்கள் வேண்டான்னு ஒதுக்கி வச்சிருக்கீங்களோ அந்த விஷயங்கள் ஒதுக்கப்பட்டதா இருக்கட்டும், அதை மறுபடியும் உள்ள கொண்டு வந்து சேர்க்காதீங்க. ஃபார் எக்ஸாம்பிள், உங்களுக்கு நோய் அதிகரிக்குது. இப்போ நோய் அதிகரிப்பதற்கு காரணம் நம்ம ரெண்டு விதத்தை சொல்லலாம். ஒன்று, உடம்ப சரியாக பார்த்துக்காதது, இல்லை கண்ணா பின்னான்னு ஏதாவது சாப்பிட்றது. அப்போது நம்ம உடம்ப சரியாக பார்த்துக்கலையே அப்படின்னு ஃபீல் பண்ண வைக்கிறது யாருன்னா சாயப்பா. நீ உடம்ப நல்லா பார்த்துக்கோன்னு சொல்ல வர்றாருன்னு அர்த்தம். ரெண்டாவது, நம்ம கண்டதை சாப்பிட்றோமே, இதெல்லாம் தேவையில்லை அப்படின்னு நம்ம நினைக்கிறோம்ல, அதுவும் தேவையில்லை தான். அதான் நான் சொன்னேன், வேண்டாம் அப்படின்றதுக்கு எந்த டிக்ஷனரியில் பார்த்தாலும் ஒரே மீனிங் தான். இது வந்து ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன். இது மாதிரி இன்னும் நிறைய சென்சிட்டிவான விஷயங்கள் நீங்கள் வச்சுருப்பீங்க. சில பேர் இந்த விஷயத்தை தொடர்ந்து நீங்கள் செஞ்சுக்கிட்டே இருக்க இருக்க அது உங்களுக்கு ஒரு குற்ற உணர்வை ஏற்படுத்தியே தீரும். அது ஏற்படுத்தாத வரைக்கும் பிரச்சனை இல்லை. அது ஒன்ஸ் ஏற்படுத்துதுன்னா நீங்கள் அதை விடுறதை தாண்டி வேற எந்த புத்திசாலித்தனமும் இதை ஜெயிக்கவே முடியாது. இது உங்க மனசுல நீங்க ஆழமா புதைச்சி வைக்கணும். குற்ற உணர்வுகள் ஒரு விஷயத்தை செய்வதால் உங்க மனசுல தோன்றுச்சு அப்படின்னா அது சாயப்பா சொல்லக்கூடிய எச்சரிக்கை. சாயப்பா எச்சரிக்கை மணி அடிக்கிறாரு, இதை நீ செய்யாத, இதை நீ செஞ்சா உன் வாழ்க்கையில இன்னமும் நீ அமைதி இல்லாம ஒரு மோசமான சூழ்நிலைய அது கொண்டு போய் சேர்த்து அமைதி இல்லாத வாழ்க்கைய நீ வாழ போற. சில பேருக்கு குற்ற உணர்ச்சி இருக்காது, அவங்கள பத்தி கவலைப்பட வேண்டாம். ஏன்னா அவங்க அந்த குற்றம் செய்யறதால அவங்க சந்தோஷமா இருக்காங்க. அதனால அவங்க கிட்ட போயிட்டு ஏப்பா இப்படி பண்ற, ஏமா இப்படி பண்ற அப்படின்னா அவங்களுக்கு உரைக்காது. அவங்களுக்கு உரைக்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை வரும், அவங்க அப்பா அதை மாத்திப்பாங்க. என்கிட்ட ஒரு சாய்ராம் அடிக்கடி சொல்லுவாங்க, என்னோட மகள் ஒரு பொண்ணு ஒரு பையனை காதலிச்சுட்டே இருக்காங்க.
எனக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியல, நான் என்ன சொல்கிறது, இந்த விஷயங்கள் தெரிஞ்சால் ஏகப்பட்ட பிரச்சனைகள் அதிகரிக்கும், இதற்கு நீங்கள் என்ன முடிவு சொல்கிறீங்க அப்படின்னு. அதாவது மாற வேண்டியது நாம தானே தவிர மற்றவங்களை மாற்றக்கூடிய சக்தி நம்மக்கிட்ட இல்லை. அது உங்கள் பையனாக இருக்கலாம், உங்கள் பெண்ணாக இருக்கலாம், உங்கள் கணவராக இருக்கலாம், உங்கள் மனைவியாக இருக்கலாம், உங்கள் நண்பனாக இருக்கலாம், இல்லை உங்கள் பாஸாக இருக்கலாம், இல்லை வேற யாராவது கூட இருக்கலாம். மற்றவங்களை மாற்றக்கூடிய எந்த சக்தியும் கடவுள் நம்மக்கிட்ட கொடுக்கல. கடவுள் கொடுத்துருக்கிற ஒரே சக்தி நம்ம மாற்றத்தை நாம ஏற்படுத்திப்பதற்கு மட்டுமே. அப்போ அந்த குழந்தைக்கு அந்த ஏஞ்சு, அந்த ஏஞ்சில் எல்லாமே தன்னால் சாதிக்க முடியுன்ற ஒரு குருட்டு நம்பிக்கை, அந்த குருட்டு நம்பிக்கை அவங்க வாழ்க்கையில மிகப்பெரிய அடி விடும்போது அப்போ அவங்களுக்கு அந்த சொரணை வரும். சொரணன்னு அவனுக்கு தப்பாக நினைக்கக்கூடாது, அது நல்ல வார்த்தை தான். ஆனால் அது மற்றவனுங்க திட்டி திட்டி அது ஒரு மோசமான வார்த்தையாக போயிடுச்சு. சூடு சொரணை அப்படின்னுவாங்க. இந்த சூடும் சொரணையும் இருந்துச்சுனாவே நல்லது எது கெட்டது எதுன்னு தெரிஞ்சிடும். நம்ம உடம்புல என்னைக்கு சூடு கம்மியாச்சோ அன்னைக்கே உடம்புல அத்தனை வியாதியும் வந்துருச்சு. உடம்பு சூடாக்கணும் அப்படின்னா என்ன அர்த்தம்? வெந்நீர் குடிச்சா மட்டும் போதுமா? உடம்புல இருக்கிற அத்தனை நரம்புகளும் சூடாகணும், உடம்புல இருக்கக்கூடிய ரத்தம் சூடாகணும். அதுக்காக ஓவரா சூடாகிடக்கூடாது. அப்போ அதுக்கு உங்களுக்கு ஃபிசிக்கல் ஒர்க் பண்ணணும். அதுக்கு தான் சொல்லுவாங்க நாற்பது நிமிஷம் நீ நாற்பது நிமிஷம் நீ நல்லா நடந்தா இருபது முப்பது வருஷம் எக்ஸ்ட்ரா வாழலாம். ஐம்பது வயசுல நாற்பது வயசுல உனக்கு சுகர் பிபி வருதுன்னா அது அறுபதா தள்ளி போகும். எல்லாமே இருபது வருஷம் எக்ஸ்ட்ரா. அப்போ நீங்க நடக்கும்போது, கையை வீசி நடக்கும்போது உங்க உடம்பு சூடாகும். அந்த சூடு முக்கியம். அந்த சூடு இருந்தா எல்லாமே செய்ய முடியும். உங்களால் எந்த அளவுக்கு நடக்க முடியுமோ. ஒரு சாய்ராம் கேட்டிருந்தாங்க ஒரு த்ரீ ஃபோர் டேஸ்க்கு முன்னாடி, தினமும் வாக்கிங் பண்ணணுமா? தினமும் சாப்பிட்டா தினமும் வாக்கிங் பண்ணணும். ஏன்னா சாப்பிட்ற சாப்பாடு கழிவுகள் மூலமாக ஒன்று மலம் மூலமாக போகும், இல்லை யூரின் மூலமாக போகும், இன்னொன்று வேர்வையின் மூலமாக போகணும். இந்த கழிவுகளை இந்த மூணு விஷயங்கள் ரொம்ப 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 இம்பார்ட்டன்ட். இந்த மூணு விஷயத்தில் இந்த மூணு விதமாக அந்த கழிவுகள் வெளியில் போனாதான் உடம்புல நோய் இல்லாமல் இருக்கும். நீங்கள் நடக்கும்போது நல்லா ஆழ்ந்த மூச்சு விடுறீங்க, சுவாசிக்கிறீங்க, அது கிட்டத்தட்ட மூச்சு பயிற்சிக்கு சமம்.
என்கிட்ட சில பேர் நடக்கும்போது இவ்வளோ வேகமாக நடக்காதீங்க அப்படின்னு சொல்லுவாங்க. மெதுவாக நடக்கணும், ஸ்லோவாக நடக்கணும்னு. ஸ்லோவாக நடந்தால் நம்மளோட ஃபங்க்ஷன்ஸ் எதுவுமே பெருசாக ஒன்றும் ரிஃப்ளெக்ட் ஆகாது. நீங்கள் ஓடுறீங்களா நடக்கிறீங்களான்னு தெரியாத ஒரு நட. நாற்பது நிமிஷம் நடந்தீங்கன்னா முப்பது நிமிஷம் அந்த வேகமாக நடக்கணும், பத்து நிமிஷம் ரிலாக்ஸ்டாக நடக்கணும். ஏன்னா உடனே சட்டுன்னு அந்த நாற்பது நிமிஷம் முடித்த உடனே உக்காந்துடக்கூடாது. கொஞ்சம் கொஞ்சமாக அந்த பாடியை நார்மல் டெம்பரேச்சருக்கு வர வைக்கணும். நான் நடக்கும்போது என்னோட கால் பாதத்தை தொட்டு பார்த்தா அப்படி கொதிக்கும். ஏன்னா உடம்புல இருக்கிற ஒட்டுமொத்த நரம்புகளும் எங்கே இருக்குதுன்னா பாதம். அக்குபஞ்சரோட மெயின் ட்ரீட்மெண்ட்டே கீழே பாதம் பேஸ் பண்ணி தான், அங்கே தான் அத்தனை நரம்புகளும் சங்கமம் ஆகுது. சரி, இதை வேற பற்றி பேசுவோம். அப்போ அந்த சூடு சொரணை அது யாராருக்கு எப்பப்போ வரும் அப்படின்னா, எங்கே அடி பலமாக இருக்குதோ அப்போ அவங்களுக்கு அது தெரியும். அப்போ தான் அவங்களுக்கு அந்த அறிவு வரும், நாம் தப்பு செஞ்சிட்டோம் அப்படின்னு. அப்போ அது வரைக்கும் என்ன செய்யறது அப்படின்னா இதை அனுபவிச்சு தான் ஆகணும். அப்போ அனுபவிச்சு ஆகணும்னா உங்கள் இதயம் பலகீனமாக இருக்கக்கூடாது. எதயம் தாங்கும் இதயம் வேண்டும், பேரறிஞர் அண்ணா சொன்னது. அது இருந்துச்சுன்னா கவலையப்பட வேண்டிய அவசியமே இல்லை. ஒரு பேரண்டா நீங்க என்ன செய்யணும், உங்க பொண்ணுக்கு எடுத்து சொல்றீங்க, சொல்லியாச்சு. இதுக்கப்புறமும் அந்த பொண்ணு திருந்தலை அப்படின்னா அதை கடவுள்கிட்ட ஒப்படைச்சிட்டு நீங்க பாட்டுக்கு உங்க வேலையை பார்த்துக்கோங்க. எங்க அந்த பொண்ணு அடி வாங்குதோ அப்போ அடி வாங்கும், அப்போ உங்க மடியில வந்து படுத்து அழுவும், அப்போ நீங்க சொல்லுங்க, அப்போ உங்க பொண்ணு கேட்பாங்க. ஸோ ஒரு விஷயம் சொல்ற, நம்மளை மீறி எதுவும் கை நழுவாது. நாம என்ன நினைக்கிறோம் அப்படின்னா, நாம இந்த மாதிரியான விஷயத்தை சரியா ஹேண்டில் பண்ணாம போயிட்டா ஏதாவது தப்பு நடந்துடுமோ நம்ம நினைக்கிறோம். இது நிச்சயமான உண்மை. இது நீங்க சம்பந்தப்பட்ட விஷயமா இருந்தா இது பொருந்தும். இது மற்றவங்க சம்பந்தப்பட்ட விஷயமா இருந்துச்சுன்னா இதுக்கு பொருந்தாதவே பொருந்தாது. இது மூலமா நீங்க நம்பிக்கையை நிச்சயமா இழப்பீங்க. சொல்லுவாங்க, உங்களுக்குன்னு ஒரு நியாயம் மற்றவனுக்கு ஒரு நியாயமா அப்படின்னா அது இந்த இடத்துல பொருந்தும். ஆமா, உங்களுக்கு ஒரு நியாயம், மற்றவங்களுக்கு ஒரு நியாயம். ஏன்னா என்ன மாற்ற முடியுமோ அது நாம மாத்திக்கணும். அடுத்தவன் மாறினா சந்தோஷமா தான் இருக்கும். நானும் நினைக்கிறேன், என் சுற்றி இருக்கிறவங்கெல்லாம், என்னோட கஸ்டமர்ஸ் எல்லாம், என்னோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் நான் சொல்கிற மாதிரி இருந்துட்டா நான் எவ்வளோ சந்தோஷமாக இருப்பேன்னு நல்லா யோசிச்சு பாருங்கள். தினமும் எனக்கு ஒரு பத்து சர்வீஸ் கிடைக்குது. ஒரு ஒரு சர்வீஸ் சார்ஜும் ஒரு சர்வீஸ் சார்ஜுக்கு ரெண்டாயிரம் ரூபாய், ஒரு நாளைக்கு இருபதாயிரம் ரூபாய் கிடைக்குது. அப்படி நான் நினச்சி தினமும் வந்தால் நான் சந்தோஷமாக தானே இருப்பேன்.
ஸோ மாதத்துக்கும் ரெண்டாயிரம் கிடைக்கலாம், இல்லை வாரத்துக்கும் ரெண்டாயிரம் கிடைக்கலாம். இது வந்து கடவுள் சம்மந்தப்பட்ட விஷயங்கள், கர்மா சம்மந்தப்பட்ட விஷயங்கள். நம்ம நினைச்சது அத்தனையும் நடக்கவே நடக்காது. நான் என்னோடய ஆஃபீஸை ஓப்பன் பண்ணி வச்சுக்க மட்டும்தான் என் பொறுப்பு. வரவங்களுக்கு திறமையாக அவங்களோட பிரச்சனையை தீர்க்க வேண்டியது தான் என் பொறுப்பு. அதுக்காக ரோட்டில் போகிறவங்க வரவங்களெல்லாம் நம்ம வந்து கத்தியை காட்டி மிரட்டி என்னோடய ஆஃபீஸ்க்கு உன்னோட லேப்டாப்பையோ கம்ப்யூட்டர் வந்து கொடு, நான் சர்வீஸ் பண்ணுறேன் அப்படின்னு சொன்னால் அது பைத்தியக்காரத்தனம். உன் நேரத்தில் போய் உக்காரு, கஸ்டமர் வராங்களோ வரலையோ நீ உக்காரு. எத்தனை மணிக்கு நீ கடை க்ளோஸ் பண்ணணுமோ அத்தனை மணிக்கு நீ கடையை க்ளோஸ் பண்ணு. முன்னாடியும் போவாத, பின்னாடியும் போவாத. இதுதான் நமக்கு கடவுள் கற்றுக் கொடுத்த பாடம். அந்த பாடத்தை எல்லாத்துலேயும் பயன்படுத்தணும். அதே மாதிரி தான் சொல்கிறேன், உங்கள் வேலை என்ன அதை மட்டும் நீங்கள் செய்யுங்க. இதை நான் ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, நீங்கள் யாரை மாற்றணும்னு முயற்சி பண்ணுறீங்களோ நீங்கள் மாறினதன் விளைவு உங்கள் வீட்டில் ஒரு மிக முக்கிய சம்பவங்கள் டெஃபினட்டாக நடக்கும். அப்போ உங்களோட மனசுக்குள்ள ஒரு பெரிய கான்ஃபிடென்ட்டு அது கொடுக்குது. அந்த கான்ஃபிடென்ட் மிகப்பெரிய ஒரு வெளிச்சத்தை கொடுக்கும். அந்த வெளிச்சம் யார் யாரெல்லாம் இருட்டில் இருக்காங்களோ அவங்க உங்க வெளிச்சத்தின் மூலமா வெளியே வந்துடுவாங்க. புரியுதா உங்களுக்கு? இதுல புரியலன்னா கமெண்ட் பண்ணுங்க. அப்போ நம்ம லைஃப்ல நாம எதிர்பார்க்கக்கூடிய விஷயங்கள், இது வரைக்கும் நடந்த விஷயங்கள், இப்ப நடக்க போற விஷயங்கள், இது ரொம்ப முக்கியமானது. இந்த மூன்று விஷயங்களும் நம்மளுடைய கண்ட்ரோலின் படி இருக்குதா அப்படின்னா நூற்றுக்கு நூறு இருக்குது. அதுக்கு நீங்க செய்ய வேண்டிய விஷயம் ஒன்னே ஒன்று தான். எந்த அளவுக்கு நீங்க சாயப்பா மேல நம்பிக்கையை வச்சு உங்களோட வாழ்க்கைன்ற பாதையை ஆரம்பிக்க முடியுமோ அப்போ ஆரம்பிங்க. அப்ப நீங்க எதிர்பார்த்த மாற்றங்கள் வரும். நீங்க எதிர்பார்த்த மாற்றங்கள் கிடைச்சிடுச்சுன்னா உங்களை விட சந்தோஷப்படக்கூடிய ஜீவன் உலகத்துல யாருமே இல்லை. ஒரே ஒருத்தர் தான் இருக்கார், சாயப்பா. அவருடைய விருப்பத்தின்படி நாம வாழணும். அவருடைய விருப்பத்தின்படி மிகப்பெரிய மாற்றத்தை நாம மாற்றத்தை ஏற்படுத்தணும். மாற்றத்தை கூட அவரை போய் நச்சரிக்க கூடாது. மாற்றத்தை தேடுன்னு நாம நம்மளை நோக்கி அந்த எதிர்வினை ஆற்றணும். அந்த எதிர்வினை தான் உங்க வாழ்க்கையில மிகப்பெரிய ஒரு உதவியா உங்களுக்கு அமையும்.
சில பேர் என் வாழ்க்கையில் இதெல்லாம் ஏற்புடையது இல்லை அப்படின்லாம் சொல்லுவாங்க. சில பேருக்கு சில விஷயங்கள் நடந்துடுச்சுன்னா பதட்டம், இதெல்லாமே வேண்டாங்க, தூக்கி போட்டுருங்க. திரும்ப திரும்ப சொல்கிறேன், எதை வந்தாலும் ஏற்றுக்க பழகணும். இன்றைக்கி காலையில் எவ்வளோ பெரிய மிராக்கல் சாயப்பா கொடுத்தாங்க. அன்பே சாயில பத்து மணி ஆடியோவில் நம்ம சொல்லியிருக்கோம்ல. ஸோ எந்த விஷயத்தையும் சரி, அதை முழுக்க அக்செப்ட் பண்ணால் மட்டும்தான் நீங்கள் அதை எதிர்த்து போராட முடியும். பண்ணலன்னா போராட முடியாது. இது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். இது நிறைய பேருக்கு சொல்லிட்டேன், ஆனால் ரிப்பீட்டடான கொஷின்ஸ் எனக்கு வருது. அதுக்கு நான் என்ன ஆன்சர் பண்ணுறதுன்னு தெரியல. இல்லை நான் இப்படி தான் ஆன்சர் பண்ணணும், எனக்கு நீங்கள் இப்படி ஆன்சர் பண்ணுங்கன்னு சொல்லி அந்த ஆன்சரையும் சொல்லிவிடுங்க, நான் அப்படி வேணால் பண்ணிடுறேன். நான் ஒரே விஷயம் சொல்கிறேன், முயற்சிகள் இல்லைன்னா வாழ்க்கை இல்லை, உழைப்புகள் இல்லைன்னா வாழ்க்கை இல்லை, தோல்வி, அவமானம், துன்பம் இது எதுவுமே இல்லைன்னா எதையுமே செய்ய முடியாமல் நாம் பெரும் பூஜ்ஜியத்தை சம்பாதிப்போம். பூஜ்ஜியத்தை சம்பாதிக்க தயாருன்னா வாங்க, இல்லை பூஜ்ஜியத்துக்கு முன்னாடி ஒரு ஜீரோ, அதுக்கு முன்னாடி ஒரு நம்பர் போட்டால், அதாவது பூஜ்ஜியத்துக்கு முன்னாடி பத்து வேணும் அப்படின்னா எல்லாத்தையும் விட்டுட்டு உங்கள் வாழ்க்கையில் என்ன செய்யணும்னு உங்கள் மன ரீதியாக சில விஷயங்களை நீங்கள் தயார் செய்கிறீங்களோ அதை நீங்கள் தயார் செஞ்சிட்டீங்கன்னாவே போதும், ஒரு சிறப்பான வாழ்க்கையை நீங்கள் வாழலாம். சூரியன் உதிக்கிறதுல இருந்து மறையிறதுக்குள்ள உங்கள் வாழ்க்கை மாறும். இது உண்மை. சூரியன் எப்போ உதிக்கிறாங்க, எப்போ மறைகிறா, எப்போ மறையுதோ அந்த டைம்குள்ளே உங்கள் வாழ்க்கையில் நம்பிக்கை நிச்சயமாக பிறக்கும். இந்த ஆடியோ நீங்கள் எப்போ கேட்குறீங்களோ அதுலேருந்து இருபத்தி நாலு மணி நேரம். என்ன சொல்லணும்னா அடுத்த டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் இந்த ஆடியோவை நீங்கள் முழுக்க கேட்டு இதில் இருக்கக்கூடிய கருத்துக்களை உள்வாங்கி எதை விடணும் நினைக்கிறீங்களோ அதை விடுறேன்னு சாயப்பா கிட்ட கமிட் பண்ணிட்டு அதுக்கப்புறமா உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் எந்த விதமான மாற்றத்தை ஏற்படுத்துகிறீங்களோ அதை உள்ள நினச்சி அதை தியானித்து நீங்கள் செஞ்சீங்கன்னா அந்த சூரியன் உதயிற உதயமாகிற நேரம் மறையிற நேரத்துக்குள்ள நல்ல மாற்றம் உங்களுக்கு வரும். இதன் மூலமாக யாராவது ஒரு நல்ல செய்தியையும் உங்களுக்கு சொல்லுவாங்க. நான் சேலஞ்ச் பண்ணுறேங்க, நடக்கும். ஏன்னா நான் சாயப்பாவை வச்சு தான் நான் சேலஞ்சு பண்ணேன், என்னை வச்சு சேலஞ்சு பண்ணலை, உங்களை வச்சும் சேலஞ்சு பண்ணலை.
நான் மனுஷனை நம்புறேனோ நம்பலையோ, ஆனால் தெய்வத்தை நம்புகிறேன், தெய்வத்தோட வார்த்தைகளை நம்புகிறேன், தெய்வங்கள் கொடுக்குற வாக்குறுதியை நான் பரிபூர்ணமாக நம்புகிறேன். அந்த நம்பிக்கையில் சொல்கிறேன், உங்கள் லைஃப் அப்படின்றது இன்னைக்கு நைட்டில் இருந்து நாளைக்கு காலையில், இல்லை நாளைக்கு காலையில் இருந்து நாளைக்கு நைட்டுக்குள்ளே நீங்கள் நான் சொல்கிற மாதிரியான மன உறுதியோடு இருந்தீங்க அப்படின்னா, அதாவது சுறுசுறுப்பாக வாழ்க்கையை பற்றி ஒரு நம்பிக்கையாக தைரியமாக நீங்கள் இருந்தீங்க அப்படின்னா ஒரு நல்ல செய்தி எவர் மூலமாவது உங்களுக்கு வந்து சேரும். அதுதான் சாயப்பா உங்களுக்கு தரக்கூடிய முதல் நம்பிக்கை. இது நீங்கள் தயாருன்னா சாயப்பாவும் தயார். சேலஞ்ச். இப்போவே நீங்கள் உறுதியாக கமெண்ட்டில் கமெண்ட் பண்ணுங்க, எஸ் என்னால் முடியும் அப்படின்னு. உங்களால் மாற்றத்தை ஏற்படுத்த முடியுமா? மாற்றத்தை ஏற்படுத்த முடியும். எதை சாயப்பா விடணும்னு சொல்கிறாரோ அதை நீங்கள் விட முடியுமா? எஸ், விட முடியும். இதை விட்டா சூரியன் உதயமாகிற நேரத்தில் இருந்து மறையிற நேரத்துக்குள்ள ஒரு நல்ல செய்தி உங்களுக்கு வரும்னு சொல்லி இந்த ஆடியோவை நான் முடிக்கிறேன். ஜெய் சாய்ராம்.
ஓம் சாயிராம், ஓம் சாயிராம், ஓம் சாயிராம். அன்பே சாயிராம், பேரன்பே சாயிராம். அகிலம் தளிக்க ஆத்மா விழிக்க அனுதினம் சாயிராம். எங்கள் அன்பே சாயிராம்.
ஒன்றே இறைவன்,
ஒன்றே பூமி என்றும் சாயிராம். சரணம் சாயிராம்.
நன்றே செய்து வாழ்வோம்.
நாம் இன்றே செய்து வாழ்வோம். அன்பே சாயிராம்.